தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்னாச்சு வினோத், எதுக்கு முகம் வாடி போயிருக்கு? ஒண்ணுல கார்த்திக். சொல்லு, வரும்போது முகம் எவ்வளவு கலையா இருந்துச்சு, இப்ப என்னாச்சு? நாட்கள் போக போக இப்படிதான் சொல்லுவாங்களானே. என்னடா நார்மலான விஷயம் தானே, என்னாச்சு எங்களுக்கு எதுவுமே புரியலையே. வினோத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க, அதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல விஷயம் தானே, கல்யாணம் பண்ணிக்கோ மாப்ள. என்ன உன் மாப்பிள்ளையே சொல்லிட்டான், இப்ப என்ன சொல்ல போற? அவன் தெரியாம பேசுறானே. உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே? தெரியும் தாண்டா. ஆனா நீ நல்லா இருக்கணும்னு தானே நாங்களும் ஆசைப்படுறோம். என் தம்பி நீ நல்லா இருக்கணும், செட்டில் ஆகணும். என்னென்ன தெரிஞ்சு பேசுறீங்க? என்னால எப்படி இன்னொரு பொண்ணை நினைக்க முடியும்னு நீங்க நினைச்சீங்க? அதுக்காக இப்படியே இருக்க முடியுமாடா? நீங்களுமான எப்படி பேசுறீங்க? நான் இப்படியே இருந்துக்கிடுவேனே என் காலம் ஃபுல்லா. அவ கூட இருந்த நினைவுகளை எனக்கு போதுமே.
இதுவரை உன்னுடன் வாழ்ந்த என் நாட்கள் மறுமுறை வாழ்ந்திட வழி இல்லையா?
அப்பா மேல வருத்தப்படுறியாடா? எல்லாம் தெரிஞ்சவங்க என்கிட்ட கேக்குறது தானே கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்படாதடா. அவங்களுக்கு உன்னை பத்தி எல்லாமே தெரியும். பிறவியானே என்கிட்ட கேக்குறாங்க. நீ அப்பா கிட்ட கேட்டியா? என்ன பதில் சொன்னீங்கன்னு? இல்லன்னு கேட்கல. ஏன் கேட்கல? ஏன் என்கிட்ட கேக்குறீங்கன்னு கேட்டவன் நீங்க என்னப்பா பதில் சொன்னீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டுக்க வேண்டியதானே? அவங்கதான் சொன்னாங்களேனே எனக்கு ஒரு நல்லது செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு. அவ்வளவுதான் நீ அப்பாவை புரிஞ்சு வச்சிருக்கனே. அப்பா ஏற்கனவே பதில் சொல்லிட்டாங்கடா. உன்கிட்ட ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் கேட்டாங்க. அவங்க தான் கேட்க சொன்னாங்க. அப்பா என்ன சொன்னாங்க? அவங்க கிட்ட எல்லாம் கேட்க முடியாது, ஏன்னா அவன் இந்த பதில் தான் சொல்லுவான்னு எனக்கு தெரியும்னு சொன்னாங்க. அவங்க கேட்க சொன்னதுனாலதான் இப்போ அப்பா கேட்டாங்க. அப்போ அப்பாவும் வேண்டாம் தான் சொன்னாங்களா? உன் மனசு அவங்களுக்கு தெரியாத வினோத்? அதனாலதான் நீ என்ன பதில் சொல்லுவேன்னு அவங்களுக்கு தெரியும். அதுக்குதான் நேரடியாவே அவங்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. பிறகு ஏன் என்கிட்ட கேட்கணும்? அவங்க கேட்க சொன்னாங்களே என்ன கேட்டாங்க. மத்தபடி அப்பாவுக்கு விருப்பம் இல்லடா. நீ எப்படி திவ்யாவை காதலிச்சேன்னு எல்லாருக்கும் தெரியாதா என்ன? திடீர்னு என்ன? எங்க அத்தையும் மாமாவும் வந்திருந்தாங்களா? கனடால இருந்து வந்திருந்தாங்களா அவங்களா? கனடால இருந்தா? ஆமா மாப்பிள்ள, எங்க அத்தையும் மாமாவும் கனடால தான் இருக்காங்க. சரி மச்சான், நீங்க சொல்லுங்க. அவங்கதான் இன்னைக்கு வந்து அவங்க பொண்ணு ஜெனிஃபருக்கு வினோத்த மாப்பிள்ளை கேட்டிருக்காங்க. ஜெனிஃபரா? ஆமா மாப்பிள்ள. உங்களுக்கு அந்த பொண்ணு தெரியுமா? ஜெனிஃபர்னு எனக்கு ஒருத்தவங்களுக்கு தெரியும். அவங்க என் கூட வேலை பாக்குறவங்க. அவங்க அப்பா அம்மா பேர் என்ன? அந்த மாமா பேரு பிரான்சிஸ்ன்னு நினைக்கிறேன். எங்க அத்தை பேர் சுமதி. ஓ அவங்களா? தெரியுமா மாப்பிள்ள? ஆ தெரியும் தெரியும். என் கூட வேலை பார்க்குற பொண்ணே அவங்க தான். அந்த பொண்ணுக்கு தான் வினோத்த மாப்பிள்ளைய கேட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், நல்ல பொண்ணு. அந்த குலாப் ஜாமுன்? ஆமா கார்த்திக், அந்த பொண்ணுதான். என்னடா குலாப் ஜாமுன்? தீபாவளி வந்துச்சுலானே, அப்போ கௌதம்க்கு பிடிக்கும்னு குலாப் ஜாமுன் செஞ்சு கொண்டு வந்துருக்காங்க. ஓ அப்படியா? தமிழ்காரங்க எல்லாம் அதான் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. ஓ அப்படியா, ரொம்ப நல்லதா போச்சு. உண்மையை சொன்னா நீங்களே எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல. என்ன உண்மை? அவங்க உங்களோட அத்தை பொண்ணு வேற, அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தயக்கமா இருக்கு. சும்மா சொல்லு மாப்ள, இப்போ வந்த அத்தை தானே? சரி மச்சான் சொல்றேன். அன்னைக்கு சக்தி கூட நான் சண்டை போடும்போது சக்தி ஒரு வார்த்தை சொன்னான், அது நீங்களாம் கவனிச்சீங்களான்னு எனக்கு தெரியல. அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட் பத்தியா சொல்ற? ஆமா கார்த்திக், சரியா சொன்னேன். அந்த கூட நின்ன பொண்ணு தான் ஜெனிஃபரா? ஆமா கார்த்திக், அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணு தான் போஸ்ட் போட்டிருந்தா. அதுல என்னைய டேக் பண்ணிட்டா.
சரி, அதனால என்ன? சக்தி தானே சந்தேகப்பட்டா, நாங்களும் ஒண்ணும் சந்தேகப்படல. சந்தேகப்படுற அளவுக்கு அங்க ஒண்ணும் கிடையாது. அவங்கள நான் ஃப்ரெண்டா தான் பார்த்தேன். அப்போ அந்த பொண்ணு அவங்க தான் இனி ஆசைப்பட்டு இருந்திருக்காங்க. இதை நான் எப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்னா, தீபாவளிக்கு என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு எனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை தான் பண்ணி வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு சின்ன விஷயமும் எனக்காக பார்த்து பார்த்து செஞ்சாங்க. அதை வச்சுதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவங்க என்னை ஆசைப்படுறாங்கன்னு. அப்புறம் அவங்களோட பர்த்டே வந்துச்சு, அதுக்கும் என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்போதான் அவங்க எனக்கு ப்ரொபோஸ் பண்ணாங்க. அதுக்கு நீ என்ன சொன்ன மாப்ள? என்னால என்ன சொல்ல முடியும்? என் மனசுலதான் சக்தி இருக்காளே, அவங்க கிட்ட நான் எதுவும் சொல்லல. ஆனா என்னால முடியாதுன்னு சொல்லிட்டேன். அவங்க அடிக்கடி கேட்டுட்டே இருந்தாங்க, உங்க மனசுல யாராவது இருக்காங்களா, அதனாலதான் நோ சொல்றீங்களான்னு. ஆனா சக்தி மேல இருந்த வெறுப்புல என்னால ஓப்பனா சொல்ல முடியல. அதனால நான் அவங்க கிட்ட எந்த காரணமுமே சொல்லிக்காம வந்துட்டேன். நான் உங்களுக்கு போனது ஒரு கிஃப்ட் கொடுத்தேன். அந்த கிஃப்ட் திறந்து பார்த்திருந்தாலே அவங்க எனக்கு ப்ரொபோஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி என்ன கிஃப்ட் கொடுத்த? சிஸ்டர்னு சொல்லி தான் கிஃப்ட் கொடுத்தேன். அவங்க அதை திறந்து பார்க்கல, அதுக்கு முன்னாடி எனக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டாங்க. நான் நாசுக்கா சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள அவங்க ப்ரொபோஸ் பண்ணிட்டாங்க. வேற வழி இல்லாம நானே அவங்க கிட்ட கன்வே பண்ற மாதிரி ஆயிப்போச்சு. அழுதுட்டாங்க. இருந்தாலும் என் மனசுல சக்தி இருக்கும்போது என்னால எப்படி இன்னொரு பொண்ணை ஏத்துக்க முடியும்? நான் கல்யாணமே வேண்டாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவங்க வந்து இப்படி கேட்டதும் எனக்கே ரொம்ப கஷ்டமாயிட்டு வீட்டுல வந்து நானுமே தான் அழுதுட்டு இருந்தேன். எல்லாரையுமே நான் கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன்னு நினைச்சு அடுத்த நாள் எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு. அதுக்கப்புறம் நடந்த விஷயம் தான் உங்க எல்லாருக்கும் தெரியுமே. அப்புறம் நேற்று நைட்டு தான் எங்க அம்மா பேசும்போது ஒரு விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. என்ன விஷயம் மாப்ள? ஜெனிஃபர் வீட்டுல எங்க வீட்டுக்கு வந்து இனி மாப்பிள்ளை கேட்டாங்களாம். இது எப்போ? எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல நாங்க இருக்கும்போது தான் இவங்க வந்திருக்காங்க. வினோத் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல, அப்ப மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு தான் வந்திருக்காங்க போல. ஆமாண்ணே அப்படிதான் போல. நீ கண்டினியூ பண்ணு மாப்பிள்ள. சரி மச்சான். ஜெனிஃபர் வீட்டுல வந்தாங்க. உங்க வீட்டுல என்ன சொன்னாங்க? எங்க அப்பா வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நான் சக்தியை தான் விரும்புறேன்னு. அதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் அவங்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு உங்க அம்மா எதுவும் சொன்னாங்களா? சொன்னாங்களே, எங்க அப்பா சொன்னாங்க. நல்ல வேளையா இவங்க வந்தது எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டா, இல்லன்னா உன்னை அவங்க கிட்ட வித்துருப்பான்னு சொன்னாங்க. எங்க அம்மா தான் என்னை நாலு கிளி கிழிச்சிட்டா. உன்னைய ஒருத்தி நினைச்சிட்டு கனடால இருக்கா, அவன் நல்ல பணக்காரி, அவ வீட்டுல நல்ல வசதி, அது உங்க அப்பா தான் கெடுத்துட்டாவ. அவருக்கு எடுத்தது பத்தது நீ வேற திடுதிப்புன்னு வந்து நிக்கிற, போய் போய் இந்த பிச்சைக்காரிக்காக இருக்க இடத்த விட்டுட்டு வேலையும் விட்டுட்டு வந்திருக்க அப்படின்னு என்னைய நார கிளி கிழிச்சிட்டா. எங்க அம்மைக்கு பணம்னா போதும், நான் ரெண்டு மாசம் இங்க வந்து இருக்கிறதே பெரிய விஷயம். அதுவும் நான் எல்லாத்தையும் விட்டுட்டு இவளுக்காக வந்திருக்கேனா, அது கூட கொஞ்சம் அவளுக்கு எரியுது. ரெண்டு மாசம் வீட்டுல இருக்கணும்னு தான் வந்திருப்பேன், இனி இருக்கவே விட மாட்டா. எனக்கே ரொம்ப கடுப்பா இருக்கும். வந்துட்டு ஒரு மாசத்துல கனடா போயிடலாமான்னு தோணும். நான் அம்மா அப்பா கூட இருக்கணும்னு நினைச்சா அவ காசு பணத்தோட தான் இருக்கணும்னு ஆசைப்படுறா. இனி ஒரு பணம் சம்பாதிச்சு கொடுக்குற மஷினா தான் பாக்குறா. ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? உள்ளதை சொல்றேன். ஆனா எங்க அப்பா அப்படி இல்ல, அவங்க ரொம்ப நல்லவங்க. கனடால இருந்து வந்தவங்க கிட்ட பொண்ணு வேண்டாம்னு சொன்னதுக்கான இன்னொரு காரணம், நான் கல்யாணம் பண்ணி அங்கேயே செட்டில் ஆயிட்டோம்னா இந்தியாவுக்கு நான் அதுக்கப்புறம் வரமாட்டேன், அதுக்கப்புறம் இனி அவங்க பார்க்க முடியாதுன்னு தான் அப்படி நினைச்சிட்டாங்க. அதான் எங்க அப்பா மேலேயும் அவளுக்கு கடுப்பு தான். நல்ல பணக்கார சம்பந்தம், நல்ல வேலைக்கு நம்ம மவனை வித்து இருந்திருக்கலாமே நினைச்சிருந்திருக்கா. அதுக்கும் எங்க அப்பா தடை போட்டாங்க. பிறகு நானும் ரொம்ப பேசிட்டேன். உனக்கு இதெல்லாம் பிடிக்கலன்னா நான் வீட்டை விட்டு வெளியே போயிருந்தேன்னு சொன்னேன். ஆஹ் அதுக்கு அம்மா என்ன சொன்னாங்க? அவ என்ன இப்பவே நீ வெளியே போல அப்படின்னு சொல்றா. எனக்கு ஓகே நினைச்சிட்டு நான் பாட்டுக்கு வெளியே வந்திருப்பேன். அப்பா தான் தடுத்துட்டாங்க. ஏன்டா இப்படி எல்லாம் முடிவெடுக்கணும்னு நினைச்சேன்? அவ பேசுறதெல்லாம் நம்மளால கேட்க முடியாது கார்த்திக், காது ஜவ்வு கிழிஞ்சிரும் அந்த மாதிரி பேசுவா. அம்மா அப்படிதான் இருப்பாங்க. உங்க அம்மா அப்படி பேசுவாங்களா? எங்க அம்மா அப்படி முன்னாடி பேசிருக்காங்க, ஆனா இப்ப கிடையாது. எங்க அம்மா எல்லாம் எப்பவும் பேசுனதே இல்ல. நான் உங்களுக்கு ரொம்ப செல்லம். நானும் எங்க வீட்டுல செல்லமா தான் இருந்தேன். ஆனா சத்யா போய் என்னைக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்தனோ அன்னையில இருந்து எங்க அம்மா தாண்டவம் தான் ஆடிட்டு இருக்கா. பிறகு எப்படி கல்யாணம் முடிச்சு வீட்டுல இருக்க வைக்கலாம்னு நினைக்கிறேன்? நான் இருக்கம்ல, சக்தி பேச விட்டுருவானா? நீ தான் கனடா போயிருவியப்போ, அப்போ பாக்கலாம்டா. போனா ரெண்டு பேரும் போவோம், இல்லன்னா நான் இங்கதான் இருப்பேன். அப்படி போட அருவாள.
ஆமா மாப்பிள்ள, அவதான் எனக்கு முக்கியம். அவளுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். இதனால நீ அன்னையில இருந்து சொல்லிட்டு இருக்க? உண்மையே சொல்றேப்பா, அவளுக்காக தானே வந்தேன். கோவத்துல அப்பா வந்தேன். கோவத்துல வந்தானோ எப்படி வந்தானோ, அதுக்காக அவளை நான் இன்னொருத்தனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கறத பாக்குறதுக்காக வந்தேன். நான் தான் என் சக்தியை கல்யாணம் பண்ணுவேன். ரொம்ப சந்தோஷம்டா. உனக்கு அப்படித்தானே மாப்பிள்ள? ஆனா என்ன, எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து வித்துட்டாங்க என்னைய. என்ன சொல்ற மாப்பிள்ள? சாந்தினி கிட்ட என்னைய எங்க அப்பா அம்மா வித்துட்டாங்கல்ல. இவன் என்ன சொல்றான்? சாந்தினி கிட்ட எங்க அப்பா அம்மா இவனை வித்துட்டாங்களாம். என்ன சொல்றீங்க மச்சான்? ஆமா மாப்பிள்ள, என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கானே, இப்போ இருக்கிற மாதிரியே கூலவே எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணிருக்க வேண்டியதானே. திவ்யா கிட்ட கோவப்பட்டு கத்திட்டான். போதும், அதுக்கு திவ்யாவை காணும்னு சாந்தினி வேற அடிச்சிட்டான். அதனால வந்த விளைவுகள் தான் இதெல்லாம். ரொம்ப கோபம், அவனோட கோபத்தினால இந்த அளவுக்கு ஆளாயிட்டான். மாப்பிள்ள வித்துட்டாங்கன்னு சொன்னா எத்தனை கோடிக்கு வித்தாங்க? என்ன மாப்பிள்ள நீயும் கலாய்க்கிற? வித்துட்டாங்கன்னு அவன் தானே சொன்னான். டேய், அவங்க நிலமா அப்படிடா, வேணும்னு இதெல்லாம் செய்வாங்களா? அப்படியே நீ சொல்ற மாதிரி அவனை கோடிக்காகலாம் விக்கல. பிறகு அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டா அதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்களா? அவங்க நிலைமை அந்த மாதிரி, அதனால வேற வழி இல்லாம சம்மதம் சொன்னாங்க. அப்படி என்ன நிலைமை? திவ்யாவை காணும்னு உடனே சாந்தினி கிட்ட தானே போய் கேட்டோம். அதான் உனக்கு விஷயம் தெரியுமாடா? கோவத்துல சாந்தினி அடிச்சிட்டான். ஆமாமா அதெல்லாம் தெரியும். அப்போ தாண்டா வினோத்தை வெளியே எடுக்க முடியாம நாங்க திணறிட்டு இருந்தோம். போது அதுக்கு போலீஸ் வேற ரொம்ப அடிச்சிட்டான். அதான் வக்கீல் கிட்ட போய் வினோத்தை ஜாமீன்ல எடுக்கிறதுக்காக கேட்க போயிருந்திருக்காங்க. அப்போ வக்கீல் இந்த கேஸை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த வக்கீல் தான் சொல்லியிருக்காங்க, வினோத்தை வெளியே எடுக்கணும்னா ரெண்டு ரெண்டு வழிதான் இருக்கு. ஒண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணு கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கணும், இன்னொன்னு திவ்யா கிடைக்கணும். பிறகு மாப்பிள்ளை எப்படி வெளியே கொண்டு வந்தீங்க? அதை தாண்டா சொல்ல வரேன். கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கினா அந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்துடலாம்னு சொன்னாங்கல்ல, அதனாலதான் அம்மாவும் அப்பாவும் போய் சாந்தினி கிட்ட கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அவ ஒண்ணு டிமாண்ட் பண்ணிருக்கா. என்ன டிமாண்ட்? நான் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கணும்னா உங்க பையன் என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டிருந்திருக்கா. பிறகு மாப்பிள்ளையும் சம்மதம் சொல்லிட்டானா? அது எப்படி வினோத் சம்மதம் சொல்லுவான்? அவன் சொல்ல மாட்டான்னு அவளுக்கே தெரியும். அதனாலதான் அப்பா ஒரு சம்மதம் மட்டும் கிடைச்சா போதும்னு சொல்லிட்டா. அதனால வேற வழி இல்லாம அப்பாவும் சம்மதம் சொல்லிட்டாங்க. அப்படிதான் இப்ப மாட்டி கிடக்கும். என்ன பண்ணேன்னு எங்களுக்கு தெரியல. ஏதாவது அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணாங்களோ? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்புறம் என்ன, வினோத் மாப்பிள்ளை சேஃப் தான். ஆமா, அந்த நம்பிக்கையில தான் நாங்களும் உட்காந்துருக்கோம். பாப்போம். நான் ஒண்ணு கேட்கலாமா? கேளு மாப்பிள்ள. சாந்தினியோட கேஸ்ல இருந்து மாப்பிள்ளை வெளியே வந்துட்டான். திவ்யாவோட கேஸ்ல இருந்து எப்படி வந்தான்? திவ்யா தான் கிடைக்கலையே. திவ்யா கிடைக்கலதான். அவ காணாம போகும்போது கூட ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்கா. லெட்டரா? என்ன எழுதியிருந்தா? என்னோட சாவுக்கும் நான் விரும்பினவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எழுதியிருந்தா. ஓ அப்படியா? என் திவ்யா என்னைய விட்டுட்டு போகும்போது கூட என்னைய காப்பாத்தணும்னு நினைச்சிருந்திருக்கா. நான் தான் துரோகி. அவ நல்ல மனசை புரிஞ்சுக்காம நான் என்னென்னமோ பேசிட்டேனே, என் உசுர நான் காயப்படுத்திட்டேனே. சரி மாப்பிள்ள, அழாத, எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சு.
இதயத்திலே தீ பிடித்து கனவெல்லாம் கருகியதே.
அந்த சாந்தினி அதுக்கப்புறம் ஏதாவது டார்ச்சர் பண்றாளோ? அதெல்லாம் அடிக்கடி வருவா, கார்னர் பண்ணுவா. எங்க அப்பா அம்மாவை தான் மிரட்டுவா. எங்க கிட்ட நார்மலா தான் பேசுறா. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருவா. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருவாளா? ஆமா மாப்பிள்ள. எப்போ வருவா? அவ பத்து மணிக்கு மேல வருவா. பத்து மணிக்கு மேலயா? ஓ, அதனால தான் கிரவுண்ட்ல இருந்தீங்களோ? அப்படி இல்லடா, அவளே இப்ப வரது கிடையாது. ஏன்? வினோத் தான் ஒரு சம்பவம் செஞ்சுட்டான். சம்பவமா? என்ன சம்பவமோ? அவளுக்கு ட்ரிங்க் பண்ண பிடிக்காதுன்னு நினைக்கேன். அதனால வினோத் குடிச்சிட்டு வீட்டுல ரகலை பண்ணிட்டானே.
வீட்டுல தெரியுற அளவுக்கு ரகலை பண்ணானா? நடிச்சான்டா. ஓ நடிப்பா? ஆமா மாப்ள, அந்த நடிப்பை உண்மையாக்கணும்னு தான் நைட்டு குடிச்சிட்டோம். சூப்பர் மாப்ள, சரக்கெல்லாம் வேஸ்டா போகுதுன்னு அண்ணன் சொன்னாங்க, அதான் குடிச்சிட்டோம். ஓ, ஒரு மனிதாபிமான அடிப்படையில குடிச்சிருக்கீங்க. ஆமா, காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம்ல. ஆனா அவ வந்திருக்கும் போது நான் குடிக்கவே இல்ல, சும்மா ஷர்ட்ல தான் ஊத்தி இருந்தேன். அந்த ஸ்மெல்லுக்காகவே என் பக்கத்துலயே வரலையே. ஏன் பக்கத்துல வரணும்? முத்து கொடுக்கதான். முத்து கொடுக்கவா? ஆமாண்டா, அதான் வினோத்துக்காக சாந்தினி கொடுத்துட்டு போற மருந்து. அதாலதான் வினோத் சீக்கிரமா குணமாயிருக்கான். ஏன்னா உங்களுக்கு இந்த கொலவெறி? மாப்பிளைக்கு எல்லா விஷயமும் தெரியணும் தானே? அப்புறம் உண்மையும் அதானே? சாந்தினி முத்தம் கொடுக்க போய் தானே நீயும் சீக்கிரமா குணமாயிருக்க. என்ன நடக்குதுங்க? விளையாட்டு படுறாங்க மாப்பிள்ள. நீ என்னைய தப்பா நினைக்காத. சரி மாப்பிள்ள, நான் நம்புறேன். உனக்கும் தலையில இருக்க காயம் ஆறணும்னு சொல்லு. ஏன் சக்தி கூட்டிட்டு வந்து முத்தம் கொடுக்க சொல்ல போறீங்களா? ஐயடா, ரொம்ப ஆசைதான். சாந்தினியோட முத்தத்துல தானே மருந்து இருக்கு. சீ போடா, என் தலையில உள்ள காயம் ஆறாமே இருந்துட்டு போகுது. யாரோட முத்தமும் எனக்கு வேண்டாம், நான் இப்படியே இருந்துக்கிறேன். வினோத் மாப்பிள்ளையும் உங்களை மாதிரி தான். எப்படின்னு அடுத்த ஏகபத்தினி விரதம். ஆமானே, சத்தியம் மட்டும் பாக்குறோம்னா நான் ஏகபத்தினி விரதம் தானே? ஆமாப்பா, நீ ஏகபத்தினி விரதம் தான். அப்ப உங்க பொண்ணுக்காக தான் அவங்க இந்தியா வந்தாங்களோ? எனக்கு தெரியல. அப்படியே தான் கார்த்திக் இருக்கும். மாப்பிள்ள உங்க பொண்ணுகிட்ட நேரடியாவே சொல்லிட்டான். அதுக்கப்புறமா அவங்க இங்க வந்திருக்காங்கன்னா பணம் இருக்கு, எப்படி ஆசைப்பட்டு சம்மதிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சுதான் கௌதமோட அப்பா கிட்ட வந்து கேட்டிருக்காங்க போல. அவங்க அதுக்கும் மசி இல்லைன்னு உடனே வினோத்தை பார்த்ததும் வினோத்தை கேக்குறாங்க. சரிண்ணே, முறை இருக்குல்ல, அதனால தானே கேக்குறாங்க. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அதுக்கு என்ன சொல்ல வர மாப்பிள்ள? என்னைய கல்யாணம் பண்ணிக்க சொல்றியா? முறை இருக்குல்ல, முறை இருக்கு, அதெல்லாம் சரிதான். நீ என்ன காரணத்துக்காக ஜெனிஃபர் வேண்டான்னு சொன்ன? அவங்க நல்ல பொண்ணு தான், ஏத்துக்கிட வேண்டியதானே? உன்னால சக்தியை ஏத்துக்கிட முடியல, அப்ப ஜெனிஃபரை ஏத்துக்கலாம்ல? என் மனசுல சக்தி இருக்கும்போது என்னால எப்படி இன்னொரு பொண்ணுக்கு ஓகே சொல்ல முடியும்? அந்த மாதிரி தானே மாப்பிள்ள நானும். என் மனசுல திவ்யா தான் இருக்கா, அவளை ரீப்ளேஸ் பண்ற மாதிரி ஒருத்தி வரப்போறது இல்ல, அவ மட்டும்தான். என்ன மன்னிச்சிரு மாப்பிள்ள. சரி, என்ன சீரியஸ் மோடுக்கு போயாச்சு? நான் பேசுனது தப்புன்னு என்னை மன்னிச்சிரு மாப்பிள்ள. அப்படின்னு நான் எதுவும் நினைக்கல மாப்பிள்ள. என்னாச்சுடா உங்க ரெண்டு பேருக்கும்? ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரே சுச்சுவேஷன்ல ரெண்டு பேரும் இருக்கிறதுனாலயா? ஆமாடா. சரி சரி சரி, படமா போமா? படமா? என்ன படம்? சேரன் பாண்டியன். சேரன் பாண்டியனா? சரத்குமார் படம் நல்லா இருக்கும். இத்தனை நாளா என்னோட ஃபேவரட் மூவியா இருந்துச்சு அது. இப்ப கார்த்திக்கும் அது ஃபேவரட் ஆயிட்டு போல. நல்லா இருந்துச்சுடா. என்னடா பாப்போமா? ம், டைம் இருக்கு, பாக்கலாமே. சூப்பர்டா.
ஃபோன் பண்ணிட்டானா? நேத்து ஃபோன் பண்ணலேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். இன்னைக்கு பண்ணிட்டான். சரி, எடுத்து பேசுவோம்.
ஹலோ, என்னங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சொல்லுங்க. சும்மாதான் இருக்கேன்.
சும்மா இருந்து என்ன நினைச்சிட்டு இருந்தீங்களா?
சும்மா இருந்து போன் பார்த்துட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா? என்ன நினைச்சேன்னு சொன்னதா என்னவா?
உண்மை என்னமோ அதை தானே சொல்ல முடியும். பொய் எப்படி நான் சொல்லுவேன்?
ஓஹோ, நீங்க பொய்ய சொல்ல மாட்டீங்களோ?
அப்படி இல்ல, தேவைப்பட்டா நான் பொய் சொல்லுவேன். ஆனா இந்த விஷயத்துல நான் எங்க பொய் சொல்ல போறேன்?
ஓ அப்படியா? வேற என்னங்க சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா என்ன?
ஆமாங்க சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
நானும் திருப்தியா சாப்பிட்டேங்க. அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா?
சொல்லுங்க. ஆ கேளுங்க.
கௌதம் பங்காளிய உங்களுக்கு தெரியுமா?
தெரியுங்க.
எப்படி?
அவங்க நான் கயல் ராமகிருஷ்ணா எல்லாருமே ஒன்னா தான் படிச்சோம்.
எப்போ காலேஜ் படிச்சீங்களா?
இல்ல, ஸ்கூல்ல ஒன்னா படிச்சோம்.
ஓஹோ அப்படியா? பங்காளி கனடால இருந்து வந்திருக்காங்க போல.
ஆமாங்க.
எதுக்காக வந்திருக்காங்க உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதுங்க.
ஸ்கூல்ல ஒன்னா படிச்சேன்னு சொல்றீங்க, உங்க ஃப்ரெண்டு எதுக்காக வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாதா?
அவசியம் இல்ல, அதனால நான் கேட்டு தெரிஞ்சுக்கல.
உங்க ஃப்ரெண்டுங்க என்ன ஏதுன்னு கேட்டுக்க வேண்டாமா?
இப்ப நீங்க எதுக்குங்க தேவையில்லாம அதெல்லாம் கேக்குறீங்க?
ஐயோ சாரிங்க, பங்காளிய பத்தி கேட்டு உங்களை கஷ்டப்படுத்திட்டேனா என்ன?
அவங்கள பத்தி பேச வேண்டாமே.
ஏங்க பங்காளிக்கு உங்களுக்கு சண்டையா என்ன?
இப்ப தானே சொன்னேன் அவங்கள பத்தி பேச வேண்டான்னு. நான் போன் வைக்கிறேன்.
ஐயோ இருங்க, சாரிங்க, என்ன மன்னிச்சிருங்க. தேவையில்லாதவங்களை பத்தி எதுக்கு நம்ம பேசுவானே, என்ன மன்னிச்சிருங்க. உங்க மனசு கஷ்டப்படுத்திட்டேனா?
நான் தூங்க போறேன்.
இருங்க சக்தி, ஆபீஸ்ல வந்து பேசினாலும் ரெண்டு வார்த்தை தான் பேசுறீங்க, போன்லயே ரெண்டு வார்த்தை தான் பேசுறீங்க. கொஞ்சமாவது என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
சரி சொல்லுங்க, என்ன பேசணும்?
நம்ம ஃபியூச்சரை பத்தி பேசுவோமா?
நான் தான் அன்னைக்கு சொல்லிட்டேனுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் அதை பத்தி பேசிக்கலான்னு.
சொன்னீங்க தான், இருந்தாலும் எனக்கு பேசணும்னு தோணுது.
எனக்கு தூக்கம் வருது.
இருங்க சக்தி, எத்தனை குழந்தைங்க வேணும்?
நான் தூங்க போறேன், போன் வைக்கிறேன்.
சக்தி சக்தி, சரி சரி நான் பேசல, போன் வச்சிடாதீங்க.
ஏங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? எனக்கு டயர்டா இருக்கு, அதனால தான் தூங்க போகணும்னு சொல்றேன்.
நான் பேசுறது உங்களுக்கு கோவம் வந்துருச்சா என்ன? அப்போ இருந்து இப்படிதான் பேசுறீங்க? என் மேல கோவமா? என்ன மன்னிச்சிருங்க சக்தி, உங்க மனசு கஷ்டப்படுத்தணும்னு நான் அப்படி பேசல.
சரிங்க.
உண்மையிலே தூக்கம் வருதா?
ஆமாங்க.
சரிங்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன், அதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லிட்டு நீங்க தூங்க போங்க.
என்ன கேளுங்க.
எப்பவுமே நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் தான் பதில் சொல்றீங்க, அதை தாண்டி நீங்க வேற எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. வேற ஏதாவது பேசினா என்ன கோவம் வந்துட்டு உங்களுக்கு வருத்தப்படுறீங்க. நான் அப்ப எப்பதாங்க பேசுறது? நான் பேசுறதுக்கெல்லாம் நீங்க இப்படி தடை சொல்லிட்டே இருந்தா நான் என்னதாங்க பேசுவேன்? என் காதல் உங்களுக்கு புரியலையா? எனக்கும் ஆசை இருக்காதாங்க உங்ககிட்ட நைட் ஃபுல்லா பேசணும், உங்களை நான் வெளியே கூட்டிட்டு போய் சுத்தணும், நீங்க ஆசைப்பட்டு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு இந்த ஆசைலாம் இருக்கு. நீங்க எதுக்கு எடுத்தாலும் நோ நோன்னு சொன்னா நான் என்னதாங்க பண்ணுவேன்? உண்மையிலேயே நீங்க என்னை பிடிச்சுதான் சம்மதிச்சீங்களா, இல்ல உங்க அப்பா அம்மா கட்டாயப்படுத்தினதுனால சம்மதிச்சீங்களா? சொல்லுங்க சக்தி.
யாரும் என்னைய கட்டாயப்படுத்தல.
அப்ப என்னை பிடிச்சுதானங்க சம்மதிச்சிருக்கீங்க? அப்ப நான் பேசுறதுக்கு எங்க நீங்க திருப்பி பேச மாட்டேங்கிறீங்க? சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கு மட்டும் தான் நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறீங்க, அது மட்டும் தான் கேள்வி ரிட்டர்ன் வருது. இல்லைன்னா நீங்க ஒரு வார்த்தை அதை தாண்டி பேச மாட்டேங்கிறீங்க. ஏன் சக்தி, நான் பேசுறது உங்களுக்கு பிடிக்கலையா? இல்ல என்னையே பிடிக்கலையா? என்ன பிடிக்கலன்னு சொல்லிருங்க, நான் வேலைக்கு போயிருவேன். சொல்லுங்க சக்தி, என்னை உங்களுக்கு பிடிக்கலையா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
என்னங்க அழுவீங்களா? பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிருங்க. நீங்க பிடிக்கலன்னு சொல்லிட்டா நான் எங்க உங்க வழியில வர போறேன்? நானே ஒதுக்கி போயிருவேன்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
அப்ப பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
பிடிச்சிருக்கு.
இது போதுங்க எனக்கு. I love you சக்தி. இப்போ நீங்க போன வைக்கலாம். Good night Sakthi.
என்ன ஒண்ணுமே சொல்லாம போன் வச்சுட்டா? சரி, நம்மளுக்கு தேவையான பதில் தான் கிடைச்சிட்டே. பிடிச்சிருக்கா? இது போதுமே எனக்கு. டேய் அம்மாஞ்சி, நீ கிளீன் போல்ட் ஆயிட்டடா. நான் தான்டா ஜெயிச்சேன். சக்தி எனக்கு மட்டும்தான். என்ன பண்ணியோ தெரியல, அவ வாயாலே என்னைய பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா. கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயோ, அன்னைக்கு நேர்ல கேட்டேன், இன்னைக்கு நான் போன்ல கேட்கறேன், அப்படியே குளுகுளுன்னு இருக்கே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சக்தி சக்தி சக்தி. அடேங்கப்பா, அவனை பத்தி பேசுறது என்ன கோவம் அவளுக்கு. அந்த அளவுக்கு பங்காளி மேல வெறுப்பா இருக்காளாவா? அதானடா எனக்கு வேணும். சாதிச்சுட்டடா. என்னடா இன்னைக்கு லேட் ஆயிட்டா? ஆமாப்பா. சரி கௌதம், சாப்பிட்டியா என்ன? ஆமாப்பா, ஃப்ரெண்டு வீட்டுல சாப்பிட்டு தான் வரேன். சரிடா, உள்ள போ. சரிப்பா, நீங்களும் சாப்பிட்டாச்சா என்ன? நாங்களும் சாப்பிட்டோம்டா. சரிப்பா.
நல்ல குடும்பம்.
ஏன் இப்ப என்னாச்சு?
இந்த வீட்ல அவன் இருந்துகிட்டு அவன் எங்க போயிட்டு வரான் நம்ம கேட்க கூடாதான். ஏன்னா நம்ம சத்திரம்ல கட்டி வச்சிருக்கோம்.
சரி சீதா, நான் போய் தூங்க போறேன்.
ஓ, இப்பதானே தெரியுது. உங்க மாமா வரட்டும் காவலுக்கு தான் இருந்திருக்கியே. என்ன இவ வந்தா ஏழரை எடுத்துருவான் அப்படின்னு தானே காவலுக்கு இருந்திருக்கியே.
என்னதான் நீயே சொல்லிட்டியே ஏழரை இருப்பேன்னு, அதுக்குதான் காவலுக்கு இருந்தேன். அவனே வெளியே போயிட்டு வரவன், அவன்கிட்ட நீ சண்டை போட்டு கூடாதுல, அதனாலதான் இருந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்.
சரி சீதா.
இதெல்லாம் ஒரு குடும்பம். சே,
சரி, நம்ம டைம் ஆயிட்டு சக்தி கால் பண்ணுவோம்.
இவங்களா ஃபர்ஸ்ட் ரிங்ல எடுக்க சொன்னாங்களே. ஹலோ,
சக்தி, என்ன ஃபர்ஸ்ட் ரிங்ல எடுத்துட்டேன்? நான் எப்போ ஃபோன் பண்ணுவேன்னு காத்துட்டு இருந்தியோ?
நீங்க தானே ஃபர்ஸ்ட் ரிங்ல எடுக்க சொன்னீங்க.
சும்மா ஒத்துக்க சக்தி, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு, இல்லைன்னா நான் நேரத்தோட ஃபோன் பண்ணிருப்பேன்.
சரிங்க.
என்ன சரிங்கன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன்.
வேற என்ன சொல்லணும்?
கௌதம் I love யூன்னு சொல்லலாமே. சொல்லு
எனக்கு தூக்கம் வருது.
சொல்லு சக்தி, பிறகு தூங்கலாம்.
I love you.
சட்டக்காரி நீதான், என் சண்டக்கோழி நீதான்,
நான் அடிக்கடி கேட்பேன், நான் கேட்கும் போதெல்லாம் நீ சொல்லணும் என்ன?
சரிங்க.
So sweet, I love you Sakthi.
சரிங்க.
I love you two சொல்லு.
I love you two.
சத்தியமா இனிமே என் சொந்தமெல்லாம் நீதான். சண்டை.
அப்புறம் சாப்பிட்டியா சக்தி?
சாப்பிட்டேங்க.
என்ன கேட்க மாட்டியா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆமாமா, வினோத் மாப்பிள்ளை வீட்டுல சாப்பிட்டு தான் வரேன்.
சரிங்க.
அப்புறம் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே.
என்ன?
நான் முன்னாடி தானே நின்னேன், என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போய்கிட்டு இருக்க. என்ன சக்தி இதெல்லாம்? வெளிநாட்டுல இருந்து நமக்காக நம்ம புருஷன் வந்திருக்கானே, கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுக்குறியா நீ?
நான் தான் பார்த்தேனே.
பார்த்தேன்னு தான் எனக்கு தெரியுமே. ஸ்மைல் பண்ணலாம்ல?
சரிங்க.
இனிமே பண்ணுவியா?
சரிங்க.
வேற பேசு. ஏதோ தெரியாதவங்க கிட்ட பேசுற மாதிரி பேசுற. நான் யாரு உனக்கு? உன் கௌதம் இல்லையா?
எனக்கு என்ன பேசணும்னு தெரியல, அதனால நீங்களே பேசுங்க, நான் கேக்குறேன்.
நான் உன் கௌதமா இல்லையா?
இதுக்கு நான் என்ன சொல்லணும்?
ஆமா, நீங்க என் கௌதம் தான் அப்படின்னு சொல்லு. இதையுமா நான் சொல்லி தரணும்?
ஆமா.
ஏன் சக்தி, ஏன் என் மேல இவ்வளவு கோவப்படுற? நான் உன் புருஷங்கிற உரிமையில தானே வந்து கத்திட்டேன். என் பொண்டாட்டி இன்னொருத்த கூட போட்டோல நிக்கிறத என்னால பார்க்க முடியுமா சொல்லு? அதனால தானே சக்தி நான் ஆத்திரப்பட்டுட்டேன்.
நான் என்ன வேணும்னே நின்னு?
தெரியும் சக்தி, உன் சுச்சுவேஷன் அப்படி, அதனால நீ அவன் கூட நிக்க வேண்டியதாயி போச்சு. அதை நான் புரிஞ்சுக்காம வந்து பேசிட்டேன். உன் கௌதம நீ மன்னிக்க கூடாதோ?
நான் யாருங்க உங்களை மன்னிக்க?
நீ என் பொண்டாட்டி, நான் உன் புருஷன். மன்னிச்சிரு சக்தி. காலைல வேணா விலவா?
தேவையில்ல.
அப்ப என்ன நீ மன்னிச்சிட்ட தானே?
ஆமா மன்னிச்சிட்டேன்.
Thanks சக்தி. அப்போ
சொல்லுங்க.
நம்ம எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்?
அதையும் நீங்களே சொல்லுங்க.
நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாமா? இப்ப பேசு சக்தி, இப்ப பேசு. வாலு என்கிட்டே வா. சரி சக்தி, ஃபீல் பண்ணாத, நான் சும்மா தான் சொன்னேன். நாளைக்கெல்லாம் கல்யாணம் பண்ண மாட்டேன். அதெல்லாம் நேரங்காலம் வரட்டும், அப்ப நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் எங்க போயிட போறோம்? நம்ம ஒழுங்காவே லவ் பண்ணல சக்தி. வெளியே போகணும், பீச் பார்க்குன்னு சுத்தணும். ப்ராப்பர் லவ்வர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் லவ் மேரேஜ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
நீ சொல்லு, சண்டே நம்ம எங்க போலாம்?
என்ன நீங்க உடனே கேக்குறீங்க?
நம்ம ஏற்கனவே லவ்வர்ஸ் தானே, அதுக்கு தான் கேக்குறேன். சொல்லு சக்தி, நம்ம எங்க போலாம்? படத்துக்கு போமா?
என்னால வர முடியாது.
ஏன் சக்தி, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். நான் உன்னோட லவ்வர், என் கூட நீ படத்துக்கு வர மாட்டியா?
இன்னொரு நாள் பார்க்கலாம்.
சரி சக்தி, நீ எப்பன்னு சொல்லு, அப்போவே நம்ம போவோம்.
சரிங்க.
நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணுமே.
கேளுங்க.
நான் புருஷன் தானே? சொல்லு சக்தி, நான் புருஷன் தானே?
ஆமாங்க.
அப்ப என் தலையில அடிபட்டு இருக்க, தலையில உள்ள காயம் ஆறிட்டா எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு கேட்டியா நீ?
தலையில உள்ள காயம் ஆறிட்டா? இப்ப எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நான் கேட்டு கேட்டு தான் வாங்க வேண்டியிருக்குன்னு. காயம் இன்னும் ஆறல சக்தி.
சரிங்க.
உடம்ப பாத்துக்கங்கன்னு சொல்ல மாட்டேன், என் ரூமுக்கு வாங்கன்னு சொல்ல மாட்டேன்.
உடம்பு பாத்துக்கோங்க. என்
சொல்லு சக்தி.
ஏங்க என்னை எப்படி டார்ச்சர் பண்றீங்க?
நீ தானே சக்தி, நான் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்றேன். அதுக்குதான் கிளிப்பிள்ளை எதையும் சொல்லுமான்னு பார்த்தேன். உஷாரா தான் இருக்க. நான் உன் ரூமுக்கு வரணும்னு உனக்கு ஆசை இல்லையா சக்தி?
எனக்கு தூக்கம் வருதுங்க.
பாத்தியா பேசிட்டு இருக்கும்போதே போற பத்தியா?
நீங்க தானே தேவையில்லாததெல்லாம் பேசுறீங்க.
சரி சக்தி, தேவை உள்ளதை பேசட்டா?
உங்ககிட்ட தேவை உள்ளதுன்னு என்ன இருக்கு? எல்லாமே அன்னைக்கு பேசிட்டீங்களே.
அதுக்குதான் நான் மன்னிப்பு கேட்டுட்டேன் சக்தி. அப்ப நீ உங்க கௌதம மன்னிக்கலையா? அப்ப நீ பேசுறதால பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. என்ன சக்தி, நான் என்ன செய்யணும்னு சொல்லு, நான் அதையே செய்யறேன்.
நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம். நீங்க இப்ப போனை வச்சாலே போதும்.
என்ன சக்தி, என்ன நீ அவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்டியா? எவ்வளவு கனவு கண்டோம், எல்லாமே கனவு போயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு சக்தி. எவ்வளவு ஆசை கனவுகளோட நான் அங்க இருந்து தெரியுமா?
அதான் நீங்க என்கிட்ட போன் பண்ணி பேசுனீங்களோ?
தப்புதான் சக்தி, நான் என் மனசுல ஆசை வச்சிருந்தேன், நம்ம எங்க போயிட போறோம்னு நினைச்சேன். சரி என் சக்தி தானே, எனக்காக நான் எதுவுமே சொல்லாம காத்துட்டு இருப்பான்னு நினைச்சேன். நீ எனக்காக காத்துட்டு தான் இருந்திருக்க. ஆனா என் நிலைமை தான் தலைகீழ மாறி போய் இருந்திருக்கு. அந்த கதிரோட நேரம் நல்லா இருந்திருக்கு போய் எல்லாமே அவனுக்கு சாதகமா அமைஞ்சு போச்சு. அதுக்காக நான் வேணும் தான் போன் எடுக்கலன்னு நினைக்காத. என் நிலைமையை நீ புரிஞ்சுக்கணும், உன் நிலைமையை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நீங்க தான் புரியாம வந்தீங்க. நான் இங்க வந்தது சந்தோஷப்பட்டேன். அந்த சந்தோஷத்தை நீங்க சுக்குநூறா உடைச்சிட்டீங்க. உடைஞ்சது உடைஞ்சதுதான், இனிமே அது ஒட்டாது.
அப்போ நான் வேண்டாமா சக்தி?
வேண்டாம்.
அப்படித்தானே சக்தி? எல்லாம் முடிஞ்சு போச்சா?
ஆமா, எல்லாமே முடிஞ்சு போச்சு.
அப்போ சரி சக்தி, போனை வச்சிரு.
வலி என்றால் காதலின் வலிதான் வலிகளில் பெரிது.